இந்தா தம்பி, ஒன்று ஒன்றா போடுங்க, ஒன்று ஒன்றா. இந்த ஃபோட்டோ எடு, ஃபோட்டோ எடுங்க. பார்த்துங்க, எந்த தூக்கி போட்டுருங்க. செல்லை தனியாக வச்சுருங்க. ஆன் பண்ண தெரியுமா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்போ நம்ம பார்த்துருக்கிறது மயிலாடுதுறை மாவட்டம் புனுஸ்வர கோயில், பெரிய கோவில் இது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா இது அமாவாசை அன்று சிறப்பாக கொடை பண்ணி பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் முழுக்கு வைப்பாங்க. முழுக்குன்னா பார்த்திங்கன்னா இது கொலு கொலுன்னு வைப்பாங்க. அது வந்து பிரமாண்டமாக இருக்கும் இங்கே நம்ம புனீஸ்வரர் கோயில் வீதியில். ஆமாம், இங்கே பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை புனீஸ்வரர் கோயில் வீதி, கூரை நாடுக்கிட்டே இருக்குது இந்த வீதி வந்து பார்த்தீங்கன்னா.